வாரே வாரே வா, இதை தான் நாங்க எதிர்பார்த்தோம். சொல்லுங்க, இதை தான் நாங்க எதிர்பார்த்தோம். வீட்டுக்குள்ள யாரை வேணா அனுப்புங்கப்பா, எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா வீட்டுக்குள்ள போற நபர்கள் பாரபட்சம் பார்க்காம எல்லாரையும் பிடிச்சு அட்டாக் பண்ணா, எல்லாரையும் பிடிச்சு ஃபன் பண்ணா பார்க்க நல்லா இருக்கும். ஒருத்தர் மட்டும் டார்கெட் பண்ணி ஃபன் பண்றதோ இல்ல ஒருத்தர் கூட சேர்ந்து மட்டும் இன்னொருத்தர் அட்டாக் பண்றதோ இருந்தா பார்க்க கண்டிப்பா நல்லா இருக்காது. கடைசி இந்த 4 நாட்கள் கண்டிப்பா நமக்கு ஒரு மாதிரி வெறுப்பாயிரும். அந்த வகையில காலங்காத்தால வீட்டுக்குள்ள நம்ம வர்ஷினி, சுனிதா இந்த 2 பேரையும் வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இவங்க 2 பேரை வீட்டுக்கு அனுப்புனா நான் நினைச்சேன் என்ன தெரியுமா, கண்டிப்பா 2 பேரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு டார்கெட் வச்சிருப்பாங்க, அந்த டார்கெட்டை அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தா அப்படித்தான் அங்க நடக்கல. நம்ம நினைச்சதை விடலாம் ரொம்ப டிஃபரெண்டா நடந்துட்டு இருக்குது. சொவ்வானக்க மக்களே, சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா லைவ்ல வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இவங்க 2 பேரும் என்ட்ரி கொடுக்குறாங்களா? என்ட்ரி கொடுத்தா இந்த ப்ரோமோல ஒரு சீன் கவனிச்சிருந்திருப்பீங்க. நம்ம சுனிதா அவர்கள் எல்லாரையும் முடிச்சு அட்டாக் பண்றாங்க. முக்கியமா Jacklin. Jacklin நீ இந்த வீட்டுக்கு ஒண்ணு பண்ற தெரியுமா, வேற லெவல்ல ஒரு கேம் போடுற, இந்த வீட்டுக்கு நீ தான் தேவை, உனக்கு தான் ஒரு துணை தேவை அப்படின்னு மாதிரி பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. அது ஆக்சுவலா லைவ்ல நடந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. நீ என்ன பண்ற தெரியுமா Jacklin, வாரம் வாரம் ஒருத்தர் போய் சேர்ந்துக்கிற, வாரம் வாரம் யாருக்கிட்ட நல்ல ஓட்டுகள் இருக்குன்னு தெரியுதோ, யாருக்கு கைத்தட்டல் வருதுன்னு தெரியுதோ அந்த ஆட்கள் கூட போய் சேர்ந்துக்கிற, அந்த மாதிரி சேர்ந்து ஒரு கேம் ஆடிட்டு இருக்க, சூப்பரா ஆடுறாடா அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிட்டாங்க. இதை தான் நாங்க பல நாட்களா சொல்லிட்டு இருந்தோம். சுனிதாவும் வீட்டுக்குள்ள போய் சொல்லி சொல்றாங்க. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, எனக்கு சிரிப்புன்னு சொல்றதோட எனக்கு சுனிதாவை நினைச்சா கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன்னா ஜாக்லினை பத்தி என்ன கருத்து வச்சாலுமே அதுக்கு ஆப்போசிட்ல பொங்கி வர்றதுக்கு வெளியே ஒரு குரூப் இருக்கு, ஓகேவா, ஒரு டீமே இருக்காங்க. அந்த டீம் வேற இப்ப Jacklin பிடிச்சி, அந்த டீம் வேற இப்ப சுனிதா பிடிச்சி அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சுனிதா வந்து ஓப்பனா போட்டு உடச்சிட்டாங்கல்ல, வாரம் வாரம் இப்படி ஒட்டிக்கிட்டு சுத்துற, மத்தபடி உன்ட்ட கண்டென்ட் இல்லைன்னு சொல்லி போட்டு உடச்சிட்டாங்கல்ல. அதனால எனக்கு என்னமோ அந்த டீம் எல்லாம் ரெடியா இருக்கும். இப்ப சுனிதாக்கு பெரிய பெரிய லெட்டர் எழுதிட்டு இருப்பாங்க. அட்டே சுனிதாக்கு போஸ்டா வரும் பாருங்க. இதுக்கப்புறம் அடுத்தது சௌந்தர்யா பத்தி ஒண்ணு கேக்குறாங்க. சௌந்தர்யா நீ என்ன பண்ற இந்த வீட்டுல, இந்த வீட்டுல உனக்கான நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க, மக்களுக்கு என்ன கொடுத்துட்டு இருக்க நீ சொல்லுன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அந்த ப்ரோமோ கட்ல இந்த சீனை மட்டும் பார்த்திருப்போம். லைவ்ல ரொம்ப தெளிவா இருந்துச்சு. என்ன சொல்றாங்க தெரியுமா, ஏய் இப்படி மூஞ்சி வைக்காடா, வீட்டுல என்ன டாஸ்க் என்ன நடந்தாலும் இப்படி ஒரு மாதிரி மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டே இருக்கு, எதுக்கு வீட்டுக்கு நீ என்ன பண்ற அதை சொல்றா. ஏடா நான் உனக்கு சிம்பிளா கேக்குறேன்டா, உனக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்களாடா, 14 வாரங்கள் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்களாடா, அப்ப மக்களுக்கு நீ ஏதோ கொடுத்துட்டு இருக்கலடா, என்ன கொடுக்குறடா, மக்களுக்கு என்ன கொடுத்துட்டு இருக்க, நீ என்ன யோசிக்கிற சொல்லுன்னு சொல்லிட்டு ஓப்பனா சௌந்தர்யாட்ட போட்டு அடிச்சு உடைச்சிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா ஷாக்கா இப்படி பார்த்துட்டே இருக்காங்க, என்னப்பா இது, இதுக்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் சௌந்தர்யா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, ஒருவேளை சுனிதா வந்து டென்ஷன்ல கேட்கறாங்கன்னு நினைச்சாங்க போல. சௌந்தர்யா ஒரு மாதிரி ரக்கட் மோடுக்கு போயிட்டு, நான் ஏதோ ஒன்று பண்றேன், நான் உழைப்ப போடுறேன், வீட்டுக்குள்ள இருக்கிற டாஸ்க் எல்லாம் பண்றேன், என்னால முடிஞ்சதை பண்றேன், ஓகேவா, அவ்வளவுதான், என்னோட பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேன். சுனிதா அங்கிறது, கோபப்படாத கோபப்படாத, நான் சும்மா கேட்டேன்டா. இப்போ வந்து இப்ப எங்களெல்லாம் 3வது வாரம் 4வது வாரம் 5வது வாரத்துக்குள்ள அனுப்பிட்டாங்க, ஒன்னும் இன்னும் வச்சிருக்காங்களாடா, அப்போ நீ ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கலடா, அதான் என்ன பண்ற, மக்களுக்காண்டி நீ ஏதாவது வித்தியாசமா பண்றியா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறேன்டா, வேற ஒண்ணும் இல்லடான்னு சொல்லிட்டு ஓப்பனா போட்டு அடிச்சு உடைச்சிட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து சௌந்தர்யா சிரிச்சுக்கிட்டே, இல்ல நான் ஏதோ ஒன்று பண்றேன், கேம்லாம் கொடுத்து அந்த கேம்ல எனக்கான பெஸ்ட் கொடுக்குறேன் அவ்வளவுதான் சொல்லியாச்சு. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, இந்த பக்கம் சுனிதா வந்தோடனே ஜாக்லினை சௌந்தர்யாவெல்லாம் அட்டாக் பண்ணிட்டு உள்ள போறாங்க. ஓகே, அட்டாக் பண்ணிட்டு உள்ள நம்ம யார்கிட்ட நம்ம முத்துக்குமரன் தீபக் பேச உள்ள போறாங்க. உள்ள போகும்போது இங்க ரெண்டாவதா உள்ள போயிருக்க வர்ஷினி என்ன பண்றாங்க தெரியுமா, அங்க சுனிதா அடிச்சுட்டு போன கண்டென்ட்லாம் இவங்க எடுத்து சமாதானப்படுத்துறாங்க. ஜாக்லினை பார்த்து, இல்ல ஜாக்லின் எனக்கெல்லாம் அப்படி தெரியல, நீங்க எனக்கெல்லாம் நீங்க அப்படி எதுவும் தெரியல, எனக்கு வந்து நீங்க நார்மலா தான் தெரியுங்க, நீங்க வந்து ஒருத்தர் கூட சேர்ந்து ஒரு கண்டென்ட் அப்பெல்லாம் எனக்கு தெரியல. ஏமா வெளியே இருக்க முக்காவாசி மக்களுக்கு அப்படிதான் தெரியுதான், உங்களை மாதிரி முட்டு கொடுக்குற ஒரு சில பேருக்கு மட்டும் தான் ஜாக்லின்கான கேம் அப்படி தெரியாது. செம்மையா முட்டு கொடுக்குறாங்க. வர்ஷினியை பொறுத்த வரைக்கும் வேற லெவலில் முட்டு கொடுக்குறாங்க. எனக்கு அப்படி தெரியல, நீங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஏங்குறீங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஏங்கி அதை நினைச்சு தான் ஃபீல் பண்றீங்க. மற்றபடி நீங்க சூப்பரா விளையாடுறீங்க, வேற லெவல் பண்றீங்க, நீங்க எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான பிளேயர், நீங்க முத்துக்குமார் இந்த ரெண்டு பேர் தான் எனக்கு ஃபேவரட்டான பிளேயர்னு சொல்றேன். ஆமா கண்டிப்பா அந்த ரெண்டு பேர் தான் உங்களுக்கான ஃபேவரட் பிளேயரா இருப்பாங்கன்னு எனக்கு கண்டிப்பா தெரியும். அந்த வகையில சூப்பரா பேசுறீங்க. இதுல எனக்கு அந்த ரெண்டு பேருக்கு மட்டும் தான் நல்ல கண்டென்ட், மற்ற யார்கிட்டயும் கண்டென்ட் இல்லை. ஏன்னா பெருசா ஷோ பார்க்கல. மேபி எனக்கு தெரிஞ்சு ட்விட்டர்ல யாராச்சும் சின்ன சின்ன கண்டென்ட்டை பார்சல் பண்ணி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அந்த கண்டென்ட்டை சம்மந்துட்டு வந்த மாதிரி தான் எனக்கு வர்ஷினிட்ட தெரியுது. அதே மாதிரி சுனிதாட்ட பார்த்தீங்கன்னா சுனிதாக்கு நிறைய கண்டென்ட் உண்மையாவே தெரியல, அவங்களும் ஷோ பார்க்கல. சொல்ல போனா மீண்டும் மீண்டும் பிக் பாஸ் ஷோ பார்க்காத ரெண்டு நபர்களை வீட்டுக்குள்ள அனுப்பியிருக்கீங்களா, மீண்டும் மீண்டுமான்னு கேட்கிறேன். இதுல வீட்டுக்குள்ள நடந்த நிறைய டாஸ்க் நிறைய சம்பவங்கள் சுனிதாக்கு சுத்தமா தெரியல. வீட்டுக்குள்ள ரெண்டு தடவை படம் போட்டிருக்காங்க, நிறைய டாஸ்க் வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் தெரியல. அதே மாதிரி வர்ஷினியை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் இது வரைக்கும் என்னென்ன சொல்லியிருக்காரு, இவங்க எப்படி எவிக்ட் ஆனாங்க, வீட்டுக்குள்ள யார் யாருக்கு என்னென்ன கண்டென்ட் கொடுத்து இவங்க எவ்வளவு நாள் எப்படி இந்த கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் தெரியல. ஷோ பார்த்தா தானே தெரிஞ்சிருக்கும். ஷோ தான் நம்ம பெருசா ஃபாலோ பண்றது இல்லையே. எனக்கு தெரிஞ்சு கடைசியா கொஞ்ச நாட்கள் மட்டும் இந்த 1 hour episode பார்த்திருப்பான்னு நினைக்கிறேன். மொத்தத்துல வீட்டுக்குள்ள போய் ஏதோ பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, பெருசா கிளிக் ஆகல அப்படிங்கறத நான் சொல்லுவேன், ஓப்பனா சொல்லுவாங்க, பெருசா கிளிக் ஆகல. இதுல சுனிதா கிட்ட எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா, சொன்னல ஓப்பனா அடிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ விஷால பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃப்ரெண்டாவே இருந்தாலும் போனோடனே விஷால அடிச்சாச்சு, என்னப்பா ட்ரையாங்கல் லவ் பண்ண ட்ரை பண்றியா, ட்ரையாங்கல் காதல் பண்றியா, அடிச்சு வாய உடச்சுறோம் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா லைவ்ல தனியா கூட்டு உட்கார வச்சு நீ என்ன ட்ரையாங்கல் லவ் பண்ணிட்டு இருக்கியா, என்னடா எல்லாரும் முடிச்சு லவ் பண்ணிட்டு இருக்க, வர்ற எல்லாம் லவ் பண்ணுவியா, ஒரு சைட்ல இருந்து மோதிரம் வருது, இன்னொரு சைட்ல இருந்து செயின் வருது, என்னடா நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஷால போட்டு அடி பொறிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள கட் பண்ணி போனா முத்துக்குமரனை பிடிச்சி சரியான கேள்வி கேட்கறாங்க. முத்துக்குமரனை பிடிச்சி நல்லா கேம் ஆடுறீங்க, எல்லாம் ஓகே தான், ஒரு வாரம் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை வந்த மாதிரி வந்துச்சு அந்த கில்லர் காயின் டாஸ்க்ல. ஆனா அந்த பிரச்சனை நான் கூட உங்களுக்காண்டி தான் நின்னேன், நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்காண்டி தான் நின்னேன் அந்த பிரச்சனைல. ஆனா நீங்க அதே வாரத்துல என்ன நாமினேட் பண்ணீங்க தெரியுமா, அதே வாரத்துல நாமினேட் பண்ணி அந்த வாரமே என்ன வெளியே எடுத்துட்டீங்க. அப்ப யோசிச்சு பாருங்க நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு, உங்களுக்கான கேமை நீங்க எப்படி போடுறீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனா முத்துக்குமார்கிட்ட போய் கேட்டாச்சு. அப்படியே ஓப்பனா அதான் சொல்றேன், சுனிதா வந்து யாரையுமே பாரபட்சம் பார்க்காம எல்லாரும் பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. மீன்ஸ் அப்படி இல்ல, எல்லார்ட்டும் கொஸ்டின் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா வர்ஷினியை பொறுத்த வரைக்கும் அவங்க டார்கெட் யாரு, சௌந்தர்யா. அதனால சௌந்தர்யா கிட்டே உட்காந்து ஏதாவது கண்டென்ட் கூட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் பெருசா சௌந்தர்யா கண்டுக்க மாட்டேங்காங்க, பெருசா கண்டுக்கல, பெருசா சுத்தமா கண்டுக்காம நீ எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியும், நீ என்ன சொல்ற அதை சொல்றியா, உனக்கு அது முதல் தெரியுமா, நீ முதல் ஷோ பாத்தியான்னு சொல்லிட்டு போட்டு வர்ஷினியை போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. Varshini buck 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 அப்படின்னு இருக்காப்ல.
அப்புறம் வர்ஷினி வந்து ஏதோ சொன்னாங்க. ஆக்சுவலா இருக்கு எங்கிட்டலாம் ஒரு டாஸ்க் இருக்கு, இருங்க நாங்க அந்த பிக் பாஸ் சொன்ன அந்த டாஸ்க் உங்களை லிவிங் ரூம்ல உட்கார வச்சு பண்ணோம் அப்படின்னு அங்கிருந்து சுனிதா அப்படியா என்கிட்டலாம் பிக் பாஸ் எதுவும் டாஸ்க் கொடுக்கல, நீ வேணா பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினியை கலத்தி விட்டாச்சு. வர்ஷினி மூஞ்சி செத்து போச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள எல்லாரும் நின்று மொத்தமா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்றாங்க, வர்ஷினி இருந்திருக்கலாம், வர்ஷினி உள்ள இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று உள்ள டக்குன்னு யாரோ ஒருத்தர் சொல்றாங்க. சொன்னோன்னே வர்ஷினி அங்க இருந்து பாத்தீங்களா எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா, அப்ப நீங்க இப்போ ஒத்துக்கிறீங்களா, நான் வந்து சூப்பர் தான் சொல்லி நீங்க ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு சுனிதா கிட்ட ஏதோ கேட்கறாங்க. சுனிதா அங்க இருந்தோன்னே, ஏய் எனக்கு தெரியும் நீ என்ன பண்ற எனக்கு தெரியும், நீ வெளியே என்னென்ன பண்ணிட்டு இருந்தா எனக்கு தெரியும், சரியா நீ இரு அப்படின்னு அடிச்சு விட்டாச்சு. வெளியே என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ட்விட்டர்ல உட்காந்து ட்வீட் போட்டுட்டு இருக்கிறது, ஸ்பேஸ்ல உட்காந்து பயங்கரமா இவங்களை அடிக்க போறேன் அவங்கள அடிக்க போறேன்னு பேசினது தானே. Super super. Sunita போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. சத்தியமா சொல்ல போனா சுனிதா போட்டு வர்ஷினியை பொழக்கிறாங்க. வர்ஷினி அந்த இடத்துல பேச முடியாது, buck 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 அப்படின்னு முழிச்சிட்டு இருக்காங்க. மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போய் மத்த ஆட்களை அடிப்பாங்கன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டு போவாங்கன்னு எனக்கு தோணுது. இதுல வர்ஷினி சொன்னீங்க வீட்டுக்குள்ள போனா அடி பொழப்பாங்கன்னு, இன்னும் பெருசா கண்டென்ட் இல்லை, நார்மலா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல ஜாக்லினுக்கு பயங்கர முட்டா இருக்குது, முத்துக்குமரனுக்கு வெறித்தனமான முட்டா இருக்குது. முத்துக்குமரனுக்குலாம் உன்னோட ஃபேன்ஸ் கேட்கறாங்க தலையை வெட்டுவியான்னு. தலையை வெட்டணுமா? ஏன்னா தலையை வெட்டணும், இல்ல இல்ல முடிய வெட்டணுமா? இதுக்கு தான் அதாவது ஸ்பேஸ்ல உட்கார்ந்தாலும் சரி ட்வீட் போட்டாலும் சரி யார் என்ன கண்டென்ட் கொடுக்குறாருன்னு தெளிவா கேட்டுட்டு போகணும். முடிய வெட்டுறதுக்கு எவனோ ஒருத்தன் கொடுத்த கண்டென்ட்டை ஒழுங்கா சொல்லுங்கன்னு பார்த்தா தலையை வெட்ட சொல்றீங்களாப்பா. இதுக்கு தான் ஷோ ஒழுங்கா பார்க்கணும், நமக்கு தோன்றதை கரெக்டாக அங்கே போய் பேசணும். அதை விட்டுட்டு அவன் சொன்னா இவன் சொன்னான் இவன் கொடுத்த கண்டென்ட் அங்கே போய் பேசணும்னு சொல்லி பேசினா இப்படித்தான் இருக்கும், இப்படியே இப்படித்தான் இருக்கும். அடுத்தது தீபக் அண்ணன் கேட்குறாப்புல. தீபக் அண்ணன் ரெண்டு பேர்ட்டையும் போய் கேட்குறாங்க, என்னோட கேம் எப்படி இருக்கு, என்ன நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே தீபக் அண்ணன் ரொம்ப பாசிட்டிவ் தான், நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க, உங்ககிட்ட மாற்ற சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரைக்கும் தீபக் அண்ணனுக்கான கேம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இதே மாதிரி சூப்பராக வந்துட்டு இருந்துச்சுன்னா அவர் டைட்டில் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் கடைசி நாட்கள்ல இந்த கேம் மாத்தினதான் கொஞ்சம் அந்த ஓட்டு அப்படிங்கிறது பெருசாக ஏறல, ஓட் பேங்க் அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. நீங்க சொல்லுங்க, வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் போயிருக்காங்க, யார் யார் அட்டாக் பண்ணுவாங்க, என்னென்ன நடக்கும், இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் பெருசாக அட்டாக் மோட்லாம் இருக்காதுன்னு தோணுது ப்ரோ. ஏன்னா இதில் பெரிய சிரிப்பு தெரியுமா, வர்ஷினிட்ட நம்ம ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் இந்த மூணு பேர் நின்று ஒன்று கேட்டுட்டு இருக்காங்க, வந்திருக்கீங்க, எவ்வளோ ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, அப்போ கண்டென்ட்லாம் சூப்பராக இருக்கா, எங்களை அடிப்பீங்களா, ஓட விடுவீங்களா, அப்போ நீங்கள் தான் ரீப்ளேஸ் ஆக போறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வர்ஷினி கண்டென்ட் தெரியாம என்ன ரீப்ளேஸ் என்ன சொல்றீங்க அப்படின்னு முழிக்கிறாங்க. அப்போவே எனக்கு கண்டுபிடிச்சா ரைட்டு, வீட்டுக்குள்ளே சும்மா தான் எல்லாரும் அனுப்பியிருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. மொதல் அனுப்புகிற ஆட்கள் கொஞ்சம் நல்ல ஆட்கள் அனுப்ப மாட்டீங்களா பிக் பாஸ்? பாருங்க உங்க கண்டென்ட்டை என்னன்னு தெரியாம உட்காந்து வளரி கடைசியில் மாட்டி விட்டாங்க உங்களை, நீங்க ஏதோ சும்மா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. மொத்தத்தில் வீட்டுக்குள்ள போன ரெண்டு பேர்ல சுனிதா மட்டும் எல்லாரும் பிடிச்சி நல்லா பேசிட்டு இருக்காங்க, வர்ஷினியை காணும். இதான் என்னோட கருத்து. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க.